ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா திருப்பத்தூர்ல வேற லெவலான ஒரு ஹியூமானிட்டி சம்பவம் நடந்திருக்கு. எஸ், திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வாணியம்பாடியில ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டோடைய அம்மா அவங்களுடைய பொண்ணுடைய காலேஜ் ஃபீஸை கட்டுறதுக்காக அவங்க கிட்ட இருந்த கோல்டு அடமானம் வச்சிருக்காங்க. அப்போ அவங்க கொடுத்த காசை வாங்கி பர்ஸ்ல வச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு பைக்ல வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய பர்ஸ் ரோட்ல விழுந்துட்டு இருக்கு. பட் அவங்க அதை கவனிக்காம வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய பர்ஸ் காணோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க பர்ஸ் காணாம போனதுனால பாப்பாவுடைய ஃபீஸ் கட்ட முடியாம போயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சடனா அவங்களுக்கு வாணியம்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உங்களுடைய பர்ஸ் எங்க கிட்ட தான் இருக்கு, நீங்க வாங்கன்னு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. எஸ், ஆட்டோ டிரைவரான பிரகாஷம் அண்ணா அவருடைய ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவுடைய பர்ஸை ரோட்ல பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பர்ஸை எடுத்துட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு அட்வொகேட்டுக்கு கால் பண்ணி இந்த பர்ஸை என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த அட்வொகேட் அதுல எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு செக் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே இவரும் செக் பண்ணி பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த பேபி மேம் கிட்ட கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மேமும் அது யாரோட இதுன்னு செக் பண்ணும்போது தான் இந்த அம்மாவுடைய பர்ஸ்ன்னு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவங்கள நேரடியா வர வச்சு அந்த Auto driver அண்ணா கையாலேயே அவங்க கிட்ட கொடுத்திருக்காங்க. இந்த நல்ல விஷயத்த பண்ண அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறேன்.